டாக்டர்கள் உங்களுக்கு சொல்லவே மாட்டார்கள் என்று நீங்கள் நினைக்கும் சில அதிர்ச்சியூட்டும் உண்மைகள். உடலில் இரண்டு சதவீதம் நீர்ச்சத்து குறைந்தால் கூட உங்கள் சக்தி குறையலாம். தினமும் நட்ஸ் சாப்பிட்டால் இரண்டு வருடங்களுக்கு மேல் வாழலாம். இயற்கையோடு இணைந்திருக்கும் போது வேகமாகச் சிந்திக்கும் திறனும் அறிவாற்றலும் அதிகரிக்கும். அறுவை சிகிச்சைக்குப் பிறகு இசையை கேட்பது வலியை கணிசமாக குறைக்கும். ஏழு மணி நேரத்திற்கும் குறைவாக தூங்கினால் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறையலாம். சாப்பிடுவதற்கு முன் நட்ஸ் சாப்பிடுவது இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவும். பற்களை ஃப்ளோஸ் செய்வது இதய நோய் அபாயத்தை குறைக்கலாம். பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவது மன அழுத்தத்தை குறைக்கும். உட்கார்ந்திருக்கும் போது எழுந்து நடப்பது இரத்த சர்க்கரை மற்றும் கொழுப்பை குறைக்கும். சமூக தொடர்புகள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும். தினமும் சில நிமிடங்கள் ஆழ்ந்த சுவாசம் செய்வது இரத்த அழுத்தத்தை குறைக்கும். சிரிப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் மற்றும் மன அழுத்த ஹார்மோன்களை குறைக்கும். இப்போது உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டீர்கள். மேலும் இது போன்ற வாழ்வை வளப்படுத்தும் தகவல்களுக்கு Sam's Spark தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.